இயேசுவுக்கே புகழ். இன்றைய இறைவார்த்தைகளை சுருக்கமாக தியானித்து ஜெபிப்போம். இன்று திருக்குடும்பம் நமக்கு முன்பாக முன்வைக்கப்படும் பொழுது இரண்டு முக்கியமான செய்திகளை நாம் புரிந்து கொள்கிறோம். முதலாவதாக, நாம் அனைவரும் கடவுளுக்கு முன்பாக சமமானவர்கள். நாம் என்று சொல்லும் பொழுது ஆண்கள், பெண்கள், அது மட்டுமல்லாது அவர்கள் மட்டுமல்லாமல் திருநங்கைகளும் பாலின நடுநிலையாளர்களும் உள்ளனர். ஆகவே யாராக இருந்தாலும் நாம் ஒவ்வொருவரும் அனைவரும் கடவுளுக்கு முன்பாக சமமானவர்கள். இது முதலாவது செய்தி. இதை குறித்து சில விளக்கங்களை பார்க்கலாம். ஆணாதிக்கம் செலுத்தும் யூத சமூகத்தின் அடிப்படையில் விவிலிய விழுமியங்களை நம்மில் சிலர் தவறாக புரிந்து கொண்டு ஆண்களுக்கு மட்டுமே உரிய முக்கியத்துவமும் முன்னுரிமையும் வழங்கப்பட வேண்டும் என்று கருதுகிறார்கள். ஆணாதிக்கம் செலுத்தும் யூத சமூகத்திலும் கூட திருக்குடும்பத்தை நீங்கள் பார்த்தால் யோசேப்பு ஒரு நீதியுள்ள மற்றும் பக்தியுள்ள மனிதராக கடவுளின் வழிகளில் நாட்டம் கொண்ட என்றும் அன்பு செய்யும் தந்தையாகவும் கணவராகவும் முன்வைக்கப்பட்டார் என்று பார்க்கிறோம். அன்னை மரியாவின் பங்குக்கு விவிலியத்தில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. இறைவாக்கினர் சிமியோன் மரியா அனுபவிக்க வேண்டிய துன்பங்களை பற்றி அவளிடமே இறைவாக்கு உரைத்தார், யோசேப்பிடம் அல்ல. இது நீங்கள் நேற்று படித்த செய்தியில் பார்க்கலாம். லூக்கா 2வது அதிகாரம் 34வது இறைவார்த்தை. சிமியோனை அடுத்து 84 வயதுடைய பக்தியுள்ள விதவையான அன்னா என்ற இறைவாக்கினர் ஆலயத்தில் குழந்தை இயேசுவை வாக்களிக்கப்பட்ட மெசியா என்று அடையாளம் கண்டு நன்றி செலுத்தி எருசலேமின் மீட்புக்காக காத்திருந்த அனைவருக்கும் அவரை பற்றி அறிவித்தார் என்று படிக்கிறோம். இது இன்றைய நற்செய்தியில் லூக்கா 2வது அதிகாரம் 22 முதல் 35 இறை வார்த்தைகளில் நீங்கள் படிக்க கேட்கலாம். அன்னாவுக்கு வயது முதிர்ந்திருந்தாலும் அவரது விசுவாசமும் நம்பிக்கையும் வயதினால் மங்கிவிடவில்லை. பல இறைவாக்கினர்களும் காண ஏங்கியதை காணவும் அது அவருக்கு வெளிப்படுத்தப்படவும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. என்ன ஒரு மகிமை! மோசேயின் சட்டங்களின்படி தூய்மைப்படுத்தப்பட்ட பிறகு மெசியா அரசர் குழந்தை இயேசு முதன்முறையாக ஆண்டவருக்கு முன்பாக முன்வைக்கப்பட்ட பொழுது ஒரு பெண்ணுக்கு, அதுவும் முதிர்ந்த வயதான உடைந்த ஒடுக்கப்பட்ட ஏழை விதவையான ஒரு பெண்ணுக்கு அவரை நேருக்கு நேர் கண்டு மகிமைப்படுத்த ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டது. இது தற்செயல் அல்ல, இதுவும் இறைவனின் திட்டம்தான்.
இதுதான் முதலாவது சிந்தனை. மீண்டும் சொல்கிறேன், இறைவனுக்கு முன்பாக ஆணோ பெண்ணோ மற்ற பாலினத்தாரோ எல்லோரும் சரிசமம். நாம் இறைவனின் மக்கள், அதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, திருக்குடும்பத்தின் கீழ்ப்படிதலை பற்றி பார்க்கிறோம். ஆகவே குடும்பங்களை பற்றி யோசிக்க வேண்டிய நேரம் இது. இதுதான் இன்றைய நற்செய்தியின் அடுத்த செய்தி. எனவே கடவுளின் அருள் அந்த குடும்பத்தின் மீதும் குறிப்பாக குழந்தை இயேசுவின் மீதும் இருந்ததென்றால் அதற்கு காரணம் திருக்குடும்பத்தின் கீழ்ப்படிதல். இயேசு உண்மையிலேயே நம்மில் ஒருவராக இருக்கிறார். கடவுளின் ஒரே மகன் ஒரு குழந்தையாகிறார், ஒரு மனித குழந்தையாகிறார். வளரவும் பலம் பெறவும் ஒப்புக்கொள்கிறார். கடவுளின் திட்டம். அவர் ஞானத்தால் நிரப்பப்படுகிறார். மேலும் கடவுளின் அருள் அவர் மீது இருக்கிறது. மரியாவும் யோசேப்பும் தங்கள் மகனில் இவை அனைத்தையும் கண்டு மகிழ்ச்சி அடைகிறார்கள். இதைத்தான் நாம் இந்த நற்செய்தியில் பார்க்கிறோம். இந்த நாட்களில் நம் குழந்தைகளை கடவுளுக்கு ஏற்றபடி வளர்ப்பது புறக்கணிக்கப்பட்டுவிட்டது. ஜெபிப்பதும் விசுவாசத்தில் பலப்படுவதும் சாதாரணமாக அல்லது தேவையற்றதாக கருதப்படுகின்றன. ஏனென்றால் நமக்கு நேரமில்லை என்று சொல்கிறோம். ஆனால் குழந்தைகள் பெரும்பாலும் வன்முறை, கோப வெளிப்பாடு மற்றும் தீய உணர்ச்சிகளை பிரதிபலிக்கும் காணொலி விளையாட்டுகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். காணொலி விளையாட்டுகள், அதாவது வீடியோ கேம்ஸ். அவர்கள் திருவிவிலியத்தை கையில் எடுக்கவோ இறைவார்த்தைகளை படிக்கவோ விரும்புவதில்லை. ஆனால் அவர்கள் ஆடம்பரமான மின்னணு சாதனங்களை கைகளில் எடுத்துச் செல்கிறார்கள். அவர்களின் உணர்ச்சிகளும் அன்பும் கூட மின்னணுமயமாகிவிட்டன. என்ன ஒரு சோகமான நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது நம் வாழ்க்கையில். திருவிவிலியத்தையோ இறை வார்த்தையோ கையில் எடுப்பதென்பது, மனதில் இருத்துவது என்பது இது என்னுடையதல்ல. இது வயது முதிர்ந்தவர்களுக்கோ இல்லை உடல் பலனை இழந்தவர்களுக்கோ ஆன காரியம் என்று தவறான சிந்தனை அல்லவா? மேலும் இக்குழந்தைகளால் தங்கள் பெற்றோர்கள், சகோதர சகோதரிகள், உறவினர்கள், முதியவர்கள் மற்றும் பள்ளி நண்பர்கள் என யாரையும் புரிந்து கொள்ள முடிவதில்லை.
இது நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். முக்கியமாக இந்தியாவில், அதுவும் நம்முடைய அருகாமையிலேயே நீங்கள் பல செய்திகளை கேட்கலாம். சின்னஞ்சிறு தவறுகளுக்காக கூட தற்கொலை முயற்சிகள். தாய் ஏதாவது சொல்லிவிட்டாள், தந்தை ஏதாவது செய்துவிட்டார், தற்கொலை. அஸ்திவாரம் சரியில்லை, நம்முடைய அடித்தளம் சரியில்லை. The foundation must be strong. அதுவும் இயேசுவாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் இந்த குழந்தைகள் ஒரு நல்ல கட்டடமாக நிலைத்து நிற்க முடியும். அழியாத நற்செய்தியின் அன்பை அழியக்கூடிய மின்னணு சாதனங்களுக்கு பதிலாக குழந்தைகளிடம் யார் விதைத்திருப்பார்கள்? சிந்திப்போமா? நாம் தானே. நமக்கு நேரம் வேண்டும், நாம் சில காரியங்களை பார்க்க வேண்டும் என்பதால் மின்னணு சாதனங்களை நாம் தானே கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதுவும் பிறந்த நாள் பரிசாக, இந்த வாழ்க்கையின் பரிசாக நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இது உண்மையான பரிசா? யோசித்து பார்ப்போம். தேவையற்றவை ஏன் நாம் கொடுக்க வேண்டும்? நாம் பெற்றோர்கள் அல்லவா? திருக்குடும்பத்தைப் போலவும் தானே நாம் இருக்க வேண்டும். அப்படியானால் தவறு பெற்றோர்கள் மீதுதான். ஆணித்தரமாக நம்மால் சொல்ல முடியும், வேண்டாம், இறைவனை தேடு, இன்று இறைவார்த்தையை படித்தாயா? இப்படி ஒரு குழந்தை இருந்தது, அதனால்தான் நீ எனக்கு குழந்தையாக கொடுக்கப்பட்டிருக்கிறாய், இல்லையென்றால் நீ கற்பத்திலேயே கலைந்திருப்பாய் என்று சொல்லக்கூடிய ஒரு தாயும் தந்தையும் தான் தேவைப்படுகிறார்கள். எங்கே போனோம்? என் குழந்தையிடம் நல்ல ஒரு திறமை இருக்கிறது, அது இந்த வீடியோ கேம்ஸை குறித்ததாக இருக்கலாம், அதாவது காணொலி விளையாட்டுகளை குறித்ததாக இருக்கலாம், இல்லை ஒரு கம்ப்யூட்டர் கேம்ஸ், எந்த வகையும் இருக்கலாம். அதை குறித்து நாம் சில நேரம் பெருமைப்படுகிறோம், என் குழந்தை இதையெல்லாம் செய்கிறான் என்று. இது ஒரு பெருமையா? ஆனால் அவன் விவிலியத்தை வாசிப்பதில்லை, இறை வார்த்தைகளை கேட்பதில்லை, ஆலயங்களுக்கு செல்வதில்லை என்பது கூட இப்பொழுது பெருமையாக இருக்கிறது. என் குழந்தைக்கு அதற்கெல்லாம் நேரம் இல்லை, அவன் படித்துக் கொண்டிருக்கிறான், அவன் நீட் எக்ஸாம் எழுத வேண்டும், அதற்காக நான் இப்பொழுதே அவனை கோச்சிங் சென்டரில் கொண்டு சேர்த்து விட்டேன். அதுதான் பிரதானம். கடவுளை தேடுவது பிரதானம் அல்ல. இதை யார் சொல்கிறோம்? பெற்றோர்கள்.
மறந்து விடாதீர்கள். இப்பொழுது நாம் கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று இருப்பவர்கள் நாளை இருப்போமா என்பதற்கு கூட நாம் ஆணித்தரமாக உறுதியளிக்க முடியாது. இறைவன் நினைத்தால் மட்டுமே எல்லா காரியங்களையும் நிறைவேற்றி கொடுக்க முடியும். ஆகவே நாம் தான், பெற்றோர்தான் இயேசுவின் அன்பை விதைக்க வேண்டும். அதுதான் பிரதானம். மற்றவையெல்லாம் அதற்கு அடுத்ததுதான். பிளான் ஏ என்று சொன்னால் திட்டம், முதல் திட்டம் என்னவென்று சொன்னால் இயேசு மட்டும்தான், விசுவாசம் மட்டும்தான். அதை மட்டும்தான் நீங்கள் பிரதானப்படுத்த வேண்டும். அதற்கு நீங்களும் ஒரு ரோல் மாடலாக அவர்களுக்கு என் பெற்றோர்கள் போல் நான் இருக்க வேண்டும் என்று சிந்திக்கக்கூடிய பிள்ளைகளாக மாற்ற வேண்டுமென்றால் நீங்கள் சரியாக இருக்க வேண்டும். ஆகவே குழந்தைகளை குறை கூறுவதற்கு முன்பாக நாம் மரியா மற்றும் யோசேப்பை போல பெற்றோரின் பங்கை செய்கிறோமா என்று பார்ப்போம். அவர்களைப் போலவே கடவுளின் அருள் நம் பிள்ளைகள் மீது இருப்பதை உறுதி செய்வதே நமது முன்னுரிமையாக இருக்க வேண்டும். இந்த முன்னுரிமை நிறைவேற்றப்படும் பொழுது மட்டுமே நம் பிள்ளைகள் கடவுளுக்கு உகந்தவர்களாகவும் உலகிற்கு ஆக்கப்பூர்வமான பணியாற்றுபவர்களாகவும் ஒரு நல்ல வாழ்க்கையில் வாழ முடியும். எனவே பெற்றோர்களாகிய நாம் முதலில் உலகிற்கு தகுதியாவதற்கு முன் இயேசுவுக்கு தகுதியானவர்களாக மாற வேண்டும். அதாவது நாம் மாற வேண்டும். ஆங்கிலத்தில் சொல்வதென்றால், fit for Jesus before being fit for the world. உலகத்திற்கு தகுதியாவதற்கு முன்பாக. அதைத்தானே எல்லோரும் கேட்பார்கள், நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? மருத்துவரா, இல்லை பிசினஸ் மேனா? இப்படித்தானே கேட்பார்கள் உலக தகுதிக்காக. ஆனால் இயேசுவுக்கு நீங்கள் தகுதியானவர்களா என்று யாராவது கேட்கிறார்களா என்றால் இல்லை. ஆனால் யாரும் கேட்க தேவையில்லை, நீங்கள் உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள். ஃபிட் ஃபார் ஜீசஸ் என்று மாறுங்கள். அப்படி மாறினால்தான் அதே வழியில் நம் குழந்தைகளிடமும் இயேசுவின் அன்பை பயிரிட நாம் ஒரு திருக்குடும்ப பெற்றோர்களாக யோசேப்பாகவும் மரியாவாகவும் மாற முடியும். நாம் தகுதியுடையவர்கள் ஆவோம். இந்த சிந்தனையில் கண்களை மூடி ஒரு சிறிய ஜெபம் செய்வோம். பிள்ளைகளுக்காக, நம் குடும்பத்துக்காக மன்றாடுவோம். வார்த்தைகளை ஆணித்தரமாக உங்களுடைய மனதில் பதிய வையுங்கள். மனப்பாடம் செய்வது தேவையில்லை. அதன் உள் அர்த்தங்களை உள்வாங்கி சிந்தியுங்கள். கண்களை மூடிக்கொள்ளுங்கள். முதலாவதாக, 1 யோவான் 2வது அதிகாரத்தில் கூறப்பட்டது, உலகின் மீதும் அதில் உள்ளவை மீதும் அன்பு செலுத்தாதீர்கள். மீண்டும் சொல்கிறேன், உலகின் மீதும் அதில் உள்ளவை மீதும் அன்பு செலுத்தாதீர்கள். அவ்வாறு அன்பு செலுத்துவோரிடம் தந்தையின் பால் அன்பு இராது. ஏனெனில் உலகு சார்ந்தவையான உடல் ஆசை, இச்சை நிறைந்த பார்வை, செல்வச் செருக்கு ஆகியவை தந்தையிடமிருந்து வருவன அல்ல, அவை உலகிலிருந்தே வருபவை. உலகம் மறைந்து போகிறது, அதன் தீய நாட்டங்களும் மறைந்து போகின்றன. ஆனால் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவர் என்றும் நிலைத்திருப்பார். இதுதான் முக்கியமான கடுகு விதை. கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவர் என்றும் நிலைத்திருப்பார். இது பெற்றோரிடமும் இருக்க வேண்டும், பிள்ளைகளிடம் இருக்க வேண்டும். இந்த வாக்கியத்தை, இறை வார்த்தையை மனதில் ஆழமாக இருத்திக் கொள்ளுங்கள். முக்கியமான இறை வார்த்தை, கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவர் என்றும் நிலைத்திருப்பார், கடவுளில் நிலைத்திருப்பார். இரண்டாவதாக திருப்பாடல் ஆசிரியர் 96ஆம் அதிகாரத்தில் கூறுவது, மக்களினங்களின் குடும்பங்களே ஆண்டவருக்கு சாற்றுங்கள், மாட்சியையும் ஆற்றலையும் ஆண்டவருக்கு சாற்றுங்கள், ஆண்டவரின் பெயருக்குரிய மாட்சியை அவருக்கு சாற்றுங்கள். அதாவது குடும்பமாக நாம் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவருடைய மாட்சியையும் அவருடைய வல்லமையையும் ஆற்றலையும் நாம் எடுத்துரைப்போம். நம்முடைய செயல்களினால், நம்முடைய அன்பினால், நம்முடைய பாசத்தால், நேசத்தால், நம்முடைய உதவி கரங்களினால் குடும்பமாக எடுத்துரைப்போம் என்று அழகாக திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார். மூன்றாவதாக லூக்கா 2வது அதிகாரத்தில் இன்றைய நற்செய்தியில் கொடுக்கப்பட்டது, ஆண்டவருடைய திருச்சட்டப்படி எல்லாவற்றையும் செய்து முடித்த பின்பு மரியாவும் யோசேப்பும் கலிலேயாவில் உள்ள தங்கள் ஊராகிய நாசரேத்துக்கு திரும்பிச் சென்றார்கள். குழந்தையும், அதாவது குழந்தை இயேசுவும் வளர்ந்து வலிமை பெற்று ஞானத்தால் நிறைந்து கடவுளுக்கு உகந்ததாயிருந்தது. மீண்டும் கூறுகிறேன், எப்படி குழந்தை இயேசு கடவுளுக்கு உகந்ததாய் இருந்தார் என்று பார்த்தால், வளர்ந்தார், அதாவது கடவுளுக்குள் வளர்ந்தார், கீழ்ப்படிதலோடு வளர்ந்தார். இரண்டாவது வலிமை பெற்றார். எங்கிருந்து வலிமை பெற்றார்? இறை வார்த்தைகளினால் வலிமை பெற்றார். ஞானத்தால் நிறைந்தார். இது எங்கிருந்து வந்தது? இறைவனிடமிருந்து வந்த ஞானம், பரிசுத்த ஆவியினால் கொடுக்கப்பட்ட ஞானம். ஞானத்தால் நிறைந்தார். ஆகவே அவர் கடவுளுக்கு உகந்தவராய் இருந்தார். இது ஒரு முக்கியமான சிந்தனை. நம் குழந்தைகளும் கடவுளுக்கு உகந்தவர்களாய் இருப்பது எப்படி என்று அழகாக லூக்கா இரண்டாவது அதிகாரத்தில் கூறப்பட்டுள்ளது என்று பார்க்கிறோம். இந்த மூன்று வார்த்தைகளையும் இறை வார்த்தைகளையும் மனதில் நன்றாக இருத்திக் கொள்ளுங்கள். குடும்பமாக எப்படி நாம் அவரை புகழ்வது, துதிப்பது, மற்றும் உலகத்தின் மீது நாம் நாட்டம் கொள்ளக்கூடாது, உலகம் சார்ந்தவை மீது நாட்டம் கொள்ளக்கூடாது. ஏனென்றால் இவையெல்லாம் அழிந்து போகும். ஆனால் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்ற வேண்டும், அது மட்டும்தான் நமக்கு நிலையானது என்ற வார்த்தையை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். மூன்றாவதாக, யோசேப்பை போலவும் மரியாவை போலவும் இயேசுவை நாம் எப்படி வளர்க்க வேண்டும், என்னுடைய இயேசுவை, என்னுடைய குழந்தையை நான் எப்படி வளர்க்க வேண்டும், திருச்சட்டம்படி நடக்க வேண்டும். திருமுழுக்கோ வேற என்ன காரியங்களோ, நம்முடைய ஆலயங்கள் சார்ந்த காரியங்கள் வளருங்கள், குறை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். நாம் தான் ஆலயம், நாம் எப்படி இருக்கிறோம் ஒரு சபையாக. இரண்டாவதாக, அந்த குழந்தையை நாம் எப்படி வளர்க்கிறோம், வலிமை பெற வைக்கிறோம், ஞானத்தால் நிறைய வைக்கிறோம், ஆகவே கடவுளுக்கு உகந்ததாய் மாற்றுகிறோம் என்று. இதுதான் உங்களுடைய கடமை. ஆகவே இறைவனின் அன்புதான் இன்று பிரதானமாகிறது. கண்களை மூடி அவரை துதித்து பாடி நன்றி செலுத்தி குழந்தைகளுக்காகவும் நம் குடும்பத்துக்காகவும் மன்றாடுவோம். இயேசுவின் அன்பை மறந்திடுவாயோ, மறந்திடுவாயோ, மனித பண்பிருந்தால் இயேசுவின் அன்பை. எனக்காக மனு ஒரு தரித்த நல்லன்பு, எனக்காக தன்னையே உணவாக்கும் அன்பு, எனக்காக பாடுகள் ஏற்ற பேரன்பு, எனக்காக உயிரையே தந்த தேவன்பு, இயேசுவின் அன்பை மறந்திடுவாயோ, மறந்திடுவாயோ, மனித பண்பிருந்தால் இயேசுவின் அன்பை. அன்பான இயேசுவே, எங்கள் தகப்பனே, உம்முடைய அன்பை நாங்கள் ஒரு நாளும் மறக்காமல் உம்மையே துதிக்கக்கூடிய பிள்ளைகளாக, குடும்பமாக, திருக்குடும்ப விழுமியங்களை உள்வாங்கிக் கொண்டவர்களாக நாங்கள் முழந்தால் படியிட்டு ஒரு குடும்பமாக, தாயாக, தந்தையாக, மகனாக, மகளாக, சகோதரி சகோதரனாக, தாத்தா பாட்டிகளாக, நண்பர்களாக இன்று உம்முன்னிலையில் நிற்கிறோம். எங்களுக்காக நீ மனு உரி தரித்தீர், அதுதான் உம்முடைய அன்பு. எங்களுக்காக உம்மையே கொடுத்தீர், அதுதான் உம்முடைய அன்பு. எங்களுக்காக சிலுவை பாடுகளை ஏற்றீர், அதுதான் உம்முடைய பேரன்பு. எனக்காக நீர் உயிரையே தந்தீர், அதுதான் இறை அன்பு. ஆகவே உம்முடைய அன்பை நாங்கள் மறக்காமல் இன்று உம்மையே நோக்கி தியானிக்கிறோம்.
கண்களை திறக்க வேண்டாம், இறைவனையே நினைத்து தியானிங்கள். அந்த இருளில் ஒளியாக இருக்கும் இறை சிந்தனையை, இறை வார்த்தையை, இறைவனின் பிரசன்னத்தை, பரிசுத்த ஆவியின் வல்லமையை உள்வாங்கி தியானியுங்கள். அவர் நம் மத்தியில் இருக்கிறார் என்ற உன்னதமான நம்பிக்கை வீண் போகாது. எங்கள் மீது எல்லையற்ற அன்பு காட்டி எங்களை மன்னித்து எங்களுக்கு ஏராளமான ஆசீர்வாதங்களை பொழியும் தந்தையாம் எங்கள் இறைவா, எங்களுடைய குழந்தைகளும் நீர் கொடுத்த ஆசீர்வாதங்கள் தானே. நாங்கள் உம்முடைய திருமுன் ஒரு திருக்குடும்பமாக நாங்கள் வாழ விளைகிறோம் ஐயா. எங்கள் குழந்தை செல்வங்கள் உட்பட எங்கள் வாழ்வில் நீர் பொழிந்த ஏராளமான ஆசீர்வாதங்களுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். நன்றி. Thank you Jesus. Praise the Lord. நன்றியோடு துதிக்கிறோம். எங்களை ஆசீர்வதித்தீரே. கர்ப்பத்திலே நாங்கள் கலைந்திருப்போம். இன்று நாங்கள் இப்படி இருக்கிறோம் என்றால் அதற்கு காரணமே நீர்தானே ராஜா. நன்றி, நன்றி அப்பா. பெற்றோராகிய நாங்கள் மரியா மற்றும் யோசேப்பை போல ஒற்றுமையாக இருப்பதிலும் தனிப்பட்ட தியானத்திலும், அதாவது நீரும் நானும் இயேசுவும் நானும் என்ற தியானத்திலும் குடும்ப ஜெபத்திலும் ஈடுபடுவதை நாங்கள் தவறிவிட்டோம் ராஜா. இதனால் இறைவா, உம்முடைய திருமுன் நாங்கள் வழிதவறி சென்று விட்டோம். நாங்கள் அனைவரும் எங்கள் உலக இலக்குகளை துரத்துவதிலும் பசியுள்ள வாய்க்கு சுவையான உணவளிப்பதிலும் உடலுக்கு நாகரிகமான ஆடைகளையும் அணிகலன்களையும் அணிவிப்பதிலும் மும்முரமாக இருப்பதால் எங்கள் பிள்ளைகளை உம்முடன் உம் முன்னிலையில் திருமுன் அர்ப்பணிக்க, இயேசுவை போல அர்ப்பணிக்க ஒப்புக் கொடுக்க தவறிவிட்டோம். நாங்கள் உலகியல் இலக்குகளை துரத்துவதற்காக எங்கள் நேரத்தை செலவிட்டுக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் நாங்கள் இயலாமைக்கு ஆளாகும் போதோ, முதிர்ந்த வயதிலோ, நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுதோ, அல்லது கவலைகள், இழப்புகள், கடன்கள், விபத்துகள், குணப்படுத்த முடியாத புற்றுநோய் போன்ற அசாதாரணமான நோய்கள் ஏற்படும் பொழுதோ உம்மிடம் நாங்கள் திரும்பி வருகிறோம். உம்முடைய இறை அன்புக்கு இதை பார்க்கும் பொழுது நாங்கள் என்ன செய்கிறோம் என்று சிந்திக்க வேண்டும். பெரும்பாலும் பெற்றோர்களிடையே ஆண் பெண் யார் பெரியவர் என்பதை அறிய அகங்கார சண்டைகளில் ஈடுபடுகிறோம். அதை எங்கள் குழந்தைகளும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதிலும் மாமியார் மருமகள் சண்டை, தேவையில்லாதவற்றை ஊட்டிக் கொடுத்து தன்னுடைய மகனுக்கும் மருமகளுக்கும் சண்டை வருவதை ஆனந்தமாய் பார்க்கக்கூடிய மாமியார்களும் உண்டு, மருமகள்களும் தவறாக செல்வதுண்டு. எத்தனையோ விதமான சண்டை சச்சரவுகள் குடும்பங்களில். மற்றவர்கள் கஷ்டப்படும் பொழுது குடும்பத்திலேயே, குடும்ப சூழ்நிலைகளையே ஒருவர் மற்றொருவர் அன்போடு இல்லாமல் மற்றவர்கள் படும் வேதனைகளை பார்த்து இன்பம் அடைந்து கொண்டிருக்கிறோம். என்ன ஒரு ஈகோ, அகந்தையோடு இருந்து கொண்டிருக்கிறோம். உம்முடைய திருமுன் நாங்கள் அனைவரும் சமமானவர்கள் என்பதை நீர் இன்று எங்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறீர் ராஜா. இறைவாக்கினர் அன்னாவின் மன உறுதியில் ஒரு சிறிதளவாவது, ஒரு சிறிய பங்காவது எங்களுக்கு கிடைக்க வேண்டும். நாங்களும் உம்மை பார்க்க வேண்டும், நாங்களும் உம்மை துதிக்க வேண்டும், மீட்படைய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். மேலும் இறைவா, நாங்கள் உம்மை நோக்கி முன்னேறி செல்ல எங்கள் முயற்சிகளுக்கு பலனாக உம்முடைய பிரசன்னத்தின் உணர்வை எங்களுக்கு தந்தருளும். எங்கள் பிள்ளைகளுக்கு தெய்வீக வழிகளில் ஆர்வம் இல்லாததற்கு நாங்களே காரணம் என்பதை முழுவதுமாக ஏற்றுக்கொள்கிறோம். எங்களை மன்னியும், நாங்கள் பாவிகள். ஆனால் இனிமேல் அந்த பாவத்தை நாங்கள் செய்யப்போவதில்லை என்று உறுதியளிக்கிறோம். இயேசுவுக்கு தகுதியானவர்களாக இருப்பதற்கும் அவருடைய அன்பையும் அர்ப்பணிப்பையும் என்றென்றும் சுமந்து செல்வதற்கும் எங்களை தூய்மையின் பாதையில் வழிநடத்தும். இதனால் எங்கள் பிள்ளைகளும் ஞானத்தால் நிரப்பப்படுவார்கள் என்பதை உண்மையாகவே நாங்கள் விசுவசிக்கிறோம். உம்முடைய அருள் அவர்கள் மீது என்றென்றும் இருக்கும். எங்கள் குடும்பங்கள் உலக பொருட்களின் மீதான ஆசையிலிருந்து விலகி இருக்கட்டும். மாறாக திருக்குடும்பத்தைப் போல நாங்களும் கடவுளின் சித்தத்தை செய்வோமாக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்யும் இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான பெயரால் மன்றாடுகிறோம். குடும்பமாக ஜெபிக்கிறோம். ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்களுக்கும் உங்கள் வீட்டாருக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் இறை அன்பின் காலை வணக்கங்கள். அடுத்த வருடத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். நல்ல ஒரு திருக்குடும்ப சிந்தனைகளை விதைக்க நாங்கள் பிரயாசைப்படுகிறோம் என்ற உன்னதமான எண்ணத்தோடு இன்றைய நாளை குறித்து நாங்கள் ஜெபித்திருக்கிறோம். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதமான, மகிழ்ச்சியான, பாதுகாப்பான, உடல் உள்ள ஆன்ம நலம் சிறந்திடும் வெற்றிகரமான நாளாக அமைய என் இதயத்தின் ஆழத்திலிருந்து இயேசுவின் பெயரில் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் வாழ்த்துகிறேன். நேரம் கிடைக்கும் பொழுது இன்றைய நற்செய்தியை முழுமையாக படியுங்கள். நன்றி.